நீலகிரி மாவட்டம் உதகையில் அமைந்துள்ள புனித தெரேசா பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. கண்காட்சியை பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட்தந்தை கிங்ஸ்டன் துவக்கி வைத்தார். கண்காட்சியில் நீர் மேலாண்மை, சுற்றுச்சூழல் மாசுபாடு, இயற்கை விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டன. கண்காட்சியை பிற பள்ளி மாணவர்கள் பார்வையிட்டனர். ஒவ்வொரு வகுப்புகளிலிருந்தும் முதல் மூன்று சிறந்த படைப்புகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பரிசு சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது. மேலும் பங்கு பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது. ஏற்பாடுகளை பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், ஊழியர்கள் செய்திருந்தனர்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகுண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.